இப்ப நமக்கு என்னன்னா, இரண்டு தன்மையில நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது நேற்றைய தகவலிலிருந்து புரிஞ்சிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒண்ணு. என்ன அப்படின்னா, தூங்குகிற போது நான் இருக்கிறேன் என்கிற அந்த நினைவு சுத்தமாக இல்லாம போகுது. ஒருவேளை அந்த தூக்கம் அப்படின்னு நம்ம சொல்றதுல நமக்கு ஏதாவது ஒண்ணு தெரிய வருது அப்படின்னு சொன்னா அந்த நான்கிற ஒரு நிலை முழுமையாக இல்லாம போகல, அது ஏதோ ஒரு இயக்கத்தில் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு கனவு வருது அப்படின்னு சொன்னா சிந்திக்கிற செயல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அல்லது இப்போ வெளியில இருக்கிற சப்தம் மட்டும் கேக்குது, நான் இருக்கிறேனா இல்லையாங்கிறது தெரியல, என்னை கூப்பிடுறாங்க அல்லது யாரோ எதையோ பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சப்தம் மட்டும் கேக்குது அப்படின்னாலும் அந்த நான் என்கின்ற உணர்வு பார்ப்பது, கேட்பது, சுவைப்பது, முகர்வது, தொடுதல் மூலியமாக உணர்ந்து கொள்வது, பேசுவது, சிந்திப்பது, இந்த உடலை அசைந்து கொடுத்து அசைச்சு நடக்க வைக்கிறது, ஓட வைக்கிறது, உடலை முழுமையாக இயக்கத்துக்கு, அதாவது முழுமையான இயக்கம் அப்படின்னு சொன்னா இரண்டு வகையான இயக்கம் இருக்குது. அதுல ஒண்ணு, நாம இப்போ பேசுறோம், வேலை செய்யறோம், சாப்பிடுறோம், இப்படி உடலை அசைச்சு நம்ம விருப்பத்துக்கு நம்ம என்ன பண்றோம், செயல்படுத்துறோம். அப்போ இத்தனை வேலைகள்ல, அதாவது இத்தனை வகையில அது இயங்கிட்டு இருக்குது. அதுல கேட்கிற அந்த செயல்ல மட்டும் இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு பொருள். அந்த தூக்கம் அப்படிங்கிற நிலையில நமக்கு யாரோ பேசுறத மட்டும் கேக்குது. அதாவது யாரோன்னா நாம இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்துல ஏதாவது சப்தங்கள் இருந்தால், யாராவது பேசிட்டு இருந்தா அது கேக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ அந்த நிலையில இயங்கக்கூடிய அந்த நானுடைய தன்மை மட்டும் செயல்பட்டு இருக்குது, மற்றதெல்லாம் அடங்கிடுச்சு அப்படிங்கிற நிலைப்பாடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ